ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இவ என்னப்பா வர வர இப்படி பண்ணிட்டு இருக்காளே. ஏம்மா இந்தாம்மா, என்னதாம்மா உன் பிரச்சனை? என்னம்மா வர வர என்னம்மா வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. நானும் பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. என்னதாம்மா உன் பிரச்சனை? ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க நீனு?
நான்
ஆனா ஊனா வந்து இங்க வந்து கோச்சுக்கிற, அங்க வந்து உட்காந்து கோச்சுக்கிற, என்னதாம்மா உன் பிரச்சனை? என்னம்மா இங்க பேசி நிக்க உட்காந்து அங்க நோண்டிட்டு கிடக்க?
நான் உன்கிட்ட இனிமே பேச விரும்பல.
நீ என்னைக்கு என்கிட்ட பேசியே தொலை வேணாம். ஒரு இடத்துக்கு போறப்ப பிரச்சனை பண்ணியே தொலைவியாம்மா நீனு? என்னதாம்மா உனக்கு வேணும்?
உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
நீ என்னை வந்து கெட்டவளா போர்ட்ரை பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமா, போர்ட்ரேட் பண்றாங்க உன்னை கெட்டவளா. இப்ப என்ன உனக்கு இந்த புடவைக்கு என்ன நல்லா தானே இருக்கு?
எல்லார் முன்னாடியும் வந்து இது ஒரு புடவைன்னு கட்டிட்டு உங்க அம்மா வர சொல்லுது, என்னமோ நீ என்ன வா வான்னு இருக்க, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு எனக்கு புரியல. இது ஒரு புடவை, உங்க அம்மா கொஞ்சம் ஆள்றா அடிக்கிற இது என்னய்யா?
ஏமா இதுக்கு என்னம்மா அழகா இருக்குமா, நல்லா இருக்குமா?
இது எங்க மாமியார் கொடுத்ததுமா, இத கட்டிக்கிட்டு வாமானா அறிவு இல்ல
நானும் வேஷ்டி சட்டையை தாம்மா கட்ட போறேன். ஏமா அவங்க ஊருக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம உன் ராஜ்யம் தானம்மா.
எனக்கு. இது இத என்ன ராஜா, ஒரு ஃபங்க்ஷன் போறப்ப இது ஒரு புடவையா? ஆஹ் இது ஒரு புடவையா? இதுக்கு ஒரு ஜாக்கெட்.
நல்லாதாம்மா இருக்குது.
என்ன உன் அம்மா புடவை எடுத்து எதுக்கு உங்க அம்மாவுக்கு இப்ப நாற்பது ஐம்பது வருஷம் பழைய புடவை எல்லாம் என்ன கட்ட சொல்ற?
ஏம்மா அதுதாம்மா நான் அம்மா அம்மா நாளான்னைக்கு கிளம்பிடுவாங்கம்மா, அதுக்கப்புறம் உன் ராஜ்யம் தான்மா, என்னத்தை வேணா கட்டிக்கம்மா.
அதுக்குன்னு இதை கட்டிக்கிட்டு ஃபங்க்ஷன் போனா அந்த எல்லாம் மறந்துருமா? மூணு நாள் கழிச்சு பானு வந்தா பாரு, அவ ஒரு புடவையே இல்லாத மாதிரி பிச்சைக்காரி மாதிரி வந்தாலும் காரிக்கிட்டு துப்ப மாட்டாங்க.
ஏம்மா நல்லா தானம்மா, காரிட்டு துப்புற அளவுக்கு ஒண்ணும் இல்லையம்மா, நல்லா அழகா இருக்கியம்மா.
இது அதெல்லாம் வரல, நான் ஃபங்க்ஷன் வரல, உங்க அம்மாட்ட சொல்ல, அவளுக்கு தலைவலிக்கு தான் அவ வரலன்னு சொல்லிட்டான்னு சொல்லு.
அம்மா நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கம்மா, வர வெறுப்புக்கு தூக்கி போட்டு மீச்சிருவானாம்மா.
ஏங்க நான் உன்கிட்ட பேசலைங்க, இழிச்ச போ, என்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்காத. உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப டென்ஷன் மாதிரி தான் ஆகுது. போயிருங்கங்க, தேவையில்லாம ஏற்கனவே என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புருஷன் இப்படிதான் பேச மாட்டியா, அதான் பேச மாட்டியா, நீ எதுக்கு நீ என்கிட்ட வர?
போய் தொலை.